கிராமத்து சொந்தங்களுக்கு வணக்கம். அன்பார்ந்த கிராம மக்களே, வெகு நாட்களாக யூடியூப்பு போட முடியல. ஏன்னா என்னுடைய வேலைப்பளு அதிகமாக இருந்ததுனால போட முடியல. என்னுடைய யூடியூப்பு தொடர்பாக நீதிமன்றத்தில் எந்த ஒரு தடை உத்தரவும் எதிர்தரப்பினர்கள் பெறவில்லை. அத்துடன் அவர்கள் யூடியூப்பை நிறுத்த சொல்லி கூட கேட்கல. ஒன்று. அடுத்து இந்த யூடியூப்பில் போட்டதில் எந்த விதமான அவதூறும் கிடையாது என்பதை நான் முதல்ல தெளிவாக சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்து இந்த யூடியூப்பில் கமெண்ட் அடித்தது சம்மந்தமாக டெலீட் பண்ணிட்டாங்க. அதில் ஒருத்தர் என்ன கேட்டார், அவங்களே டெலீட் பண்ணிவிட்டு என்கிட்ட கேட்டாங்க. ஆனால் அது தொடர்பாக நான் ஆரம்பத்திலேயே நான் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டேன், இவங்க இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு. யூடியூப்பில் அனுசியா என்ற பெண்மணியை பற்றி ஒருத்தர் கமெண்ட் அடித்தார் அப்படிங்கிறதெல்லாம் அப்படிலாம் இல்லை, பொய் சொல்லிட்டார். அதெல்லாம் பொய்யெல்லாம் இல்லை, எந்த விதமான பொய்யான விஷயமே இங்கே இல்லை. எந்த யூடியூப் என் யூடியூப்பில் இல்லை, அதுக்கான எல்லா ஆதாரமும் இருக்குது. அடுத்து நான் இப்போ ஒன்று சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, சொத்துக்கள் ஆலய சொத்துக்களை அபகரிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆலய சொத்துக்களை அபகரிக்கலைன்னு அந்த ஏழு பேரும் ஒரு நோட்டீஸ் கொடுத்தவரோடு ஆக மொத்தம் எட்டு பேரும் அதை தான் சொல்லியிருக்காங்க. நல்லா இதில் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும், ஆலய சொத்தை அபகரிக்கலை அப்படின்னு சொன்னது எட்டு பேரும் சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் நோட்டீஸ்காரர். அதே நேரத்தில் விற்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் வருவோம், இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் போடுவோம். விற்கலை, அடமானம் வைக்கலை அப்படின்லாம் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் நல்லா கவனிக்கணும் அந்த விஷயத்தில், இவர்கள் எல்லாருமே எல்லாரையுமே கூட்டாளியாகவும் சேர்த்துருக்காங்க. நானும் இவரும் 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 சேர்ந்து நாங்கள் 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 செஞ்சோம் செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அது சம்மந்தமாக மட்டும் கொஞ்சம் நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு ஆளை பற்றியுமே நான் சொல்லுவான், ஏன்னா ஏற்கனவே அப்படி தான் சொன்னோம். இதுக்கிடையில் பெரிய கலட்டாக்கள்லாம் பண்ணாங்க. அது சம்மந்தமாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து காவல் நிலையத்தில் விசாரணையில் நம்ம எதுவுமே பேச முடியலை. அவங்களா பேசிக்கிட்டு இருந்தாங்க, பேசிக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. ரைட்டு, அது பக்கம் ஒரு பக்கம் நடக்குது. ஆனால் அதில் ஒரு சிரிப்பு சிரிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு நாலு பேருடைய விவரங்களை காவல் நிலையத்தில் அவர்களுக்கு எதிராக கொடுத்த புகார்கள் மனு மீது நடக்கப்பட்டு நடவடிக்கை போகிறத தெரிவிங்க அப்படின்ட்டு. இந்த நாலு பேரும் என்ன பண்ணிக்க, நான் காவல் நிலையத்துலேருந்து உடனே சொல்லிடுவாங்க. காவல் நிலையத்துக்கு வேலையாக தானே, நேராக பாட்டிக்கு சொல்லி அப்படி தூண்டி விடுறது தானே. அது இவங்க புரியாமல் தான் இவங்கெல்லாம் நடப்ப நடக்கிறது. ஏன்னா காவல் நிலையத்தில் சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க நாலு பேர் போய் என்னுடைய தரப்பை நீங்கள் மூன்றாம் நபருக்கு சொல்லிடாதீங்க அப்படின்னு இப்போ பெட்டிஷன் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த பெட்டிஷனை எனக்கு பதிலாக கொடுத்தாங்க. அவங்க வந்து நாலு பேரும் எங்களுடைய தரப்பு தகவலை நீங்கள் மூன்றாம் தரப்புக்கு கொடுக்கக்கூடாது, கொடுக்காதீங்க அப்படின்னு. ஆனால் சட்ட விதிக்கு அது முரணானது அப்படின்னு நான் தகவல் உரிமை ஆணையத்தை வழக்கு தொடுத்துருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஜிலன்ஸு கேஸில் அந்த மாதிரிக்கு கொடுக்கக்கூடாது. ஒரு டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச் அதுகளில் நடக்கக்கூடிய ரகசிய விசாரணையில் காவல் நிலையம் என்பது ஓப்பன், வெளிப்படைத்தன்மை படைத்ததான். இது மக்களோட மக்களாக செயல்படக்கூடியதான் ஒரு காவல் நிலையம். அதனால் இதில் இருக்கக்கூடிய விவரங்களெல்லாம் கேட்கணும், கொடுக்கணுங்கிறது விதி. நான் சொல்கிற விதி செக்ஷன் வேறு, அவங்க சொன்னது அதுக்குள்ள செக்ஷனை சொல்லியிருக்காங்க. எதுக்கு நான் முதல்ல சொன்ன அந்த செக்ஷனை சொல்லி மறுத்துருக்காங்க. அது தவறு அப்படிங்கிறது விதி இருக்குது. நான் மென்ஷன் பண்ணி வழக்கு தாக்கல் பண்ணிட்டேன். அவங்க இந்த காவல் நிலையத்தில் என்னென்ன ஊழல் அவங்க மேலே பண்ணி என்னென்ன புகார் மனு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பெட்டிஷன் என்ட்ரி பண்ணியிருப்பாங்க. அதை எப்படி சமரசம் பண்ணாங்க, கோர்ட்டு வழக்கு போச்சா போகலை, எல்லா விவரத்தையும் அதில் துல்லியமாக நான் கேட்டிருக்கேன். ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் ஒன்று எல்லோரும் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, என் வீட்டில் வந்து ஒம்பதாவது மாதம் வந்து கல்லெறிஞ்சு தகராறு பண்ணாங்க. எதுக்காக? நான் வந்து அவதூறாக பேசிட்டேன். அவதூறு இல்லை ஒன்றா. அதில் அந்த சுசி என்பவர் ஒரு மனு கொடுத்துருக்காரு. என்ன இன்ஸ்பெக்டர் நீங்களும் ஒரு மனு கொடுங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டான். என்ன எழுதி கொடுத்துருக்கா அப்படின்னா, இந்த நான் என்ன சொன்னாலும் எல்லாரையும் பேரையும் போட்டு நாங்கள் எல்லோரும் போய் அவரை கூப்பிட்டோம். அவர் வீட்டுக்குள்ளே அவரும் அவர் பொண்டாட்டி வந்து கெட்ட வார்த்தையில் எங்களை திட்டுனாங்க. அருவா கடப்பாறை கம்பு எல்லாம் வச்சுக்கிட்டு எங்களை விரட்டினாங்க. ஏப்பா நான் மாடியில் இருக்கிறவன் கீழே பூட்டை போட்டுக்கிட்டு தான் நான் மாடியில் இருப்பேன். மாடியில் இருந்து கடப்பாறை அருவா கம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு எப்படிடா வந்து விரட்ட முடியும்? டேய், நீங்கள் என்னத்தையோ நீங்கள் பேசுகிற பூரா போய் பேசிட்டு போங்க. நாங்கள் கெட்ட வார்த்தையே பேச பேச தெரியாதவங்களை போய் நாங்கள் கெட்ட வார்த்தை பேசணும்னு சொல்லிட்டு ஏன்டா அபாண்டமாக சொல்லிவிட்டு கோயிலில் போய் கட்டி வச்ச மாதிரிக்கு நிற்கிற, எதுக்கு இதெல்லாம் தேவை உனக்கு? உன்னுடைய நீங்களாம் திருந்திக்கிறீங்க மாதிரி நீங்கள் திருந்த மாட்டீங்க. சரி, சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். இன்னொன்று, பாருங்க, அந்த இப்போ அவதூறு வழக்கு போட்டிருக்காங்க. அவதூறு வழக்குக்கு நான் வந்து ஏற்கனவே நான் கொடுத்ததில் நானே தான் ரெண்டரை வருஷம் நானே நான் நடத்தினேன். இப்போ நான் வக்கீல் பிடிச்சிருக்கேன். ஏன்னா இந்த டாக்குமெண்ட்டு, இதில் சொல்லப்பட்ட டாக்குமெண்ட்டு தான் நான் ஏற்கனவே ஒப்படைச்சேன். இப்போ இவங்களுடைய நோட்டீஸு, பிராது, ப்ரூஃப் அஃபிடவிட் இதுகளுக்கெல்லாம் வேண்டிய ரெக்கார்ட்ஸ்களை இப்போ கலெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த பட்டியலிட்டிருக்கேன் பாருங்கள், இப்போ கலெக்ட் பண்ணியிருக்கேன். இதில் எந்த ஒரு ரெக்கார்ட்லையும் இவங்க தப்பிக்க முடியாது. அதில் ஒன்று ரெண்டை மட்டும் சொல்லுவோம். ஒன்று ரெண்டு மட்டும். ஆலய சொத்து அடமானம் வைக்கப்பட்டது இருபது வருஷத்துக்கு. கிராம மக்களை பூரா ஏமாத்துனீங்க. கிராம மக்களை ஏமாத்துனீங்க. என்ன ஏமாத்துறீங்க? ஐம்பதாயிரம் வாடகை, கூட்டம் போட போகும்போது பத்தாயிரம் வாடகை. ஆனால் பத்திரத்தில், அடமான பத்திரத்தில் ஆயிரம் ரூபா வாடகை, அதுவும் இன்னாசிக்கிட்டு கொடுக்கணும். நான் சொன்னதெல்லாம் உண்மை. அந்த பத்திரம்லாம் வச்சுருக்கேன். இதை நீங்கள் அப்படியே நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி நல்லா எடுத்து எடுத்து பாருங்கள். அந்த அடமான பத்திரத்தில் அவர் இன்னாசி என்ன சொல்லியிருக்காரு? தன்னுடைய சொத்துன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த பத்திரத்தினுடைய பதிவிலே பின்னாடி தலைவர்னு போட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலேருந்து ஆலய சொத்துக்களை விற்பனை செய்யவும் அடமானம் வைக்கிறதுக்கும் இவருக்கு உரிமை கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சேகர் என்பவர் கையெழுத்து போட்டிருக்கார். இந்த அடமான பத்திரத்தில் சாட்சி கையெழுத்து போட்டவங்க ரெண்டு பேர், சேகரும் மெல்கியூர் சுசி. இந்த இப்போ மெல்கியூர் சுசியை பற்றி இப்போ சொல்லுவோம். இவர் காவல் நிலையத்தில் போய் என்னை பற்றி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ சுசியை பற்றி சொல்லுவோம். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இவங்க பதினாறு வீடியோவை பற்றி தான் இவங்க பிராது கொடுத்துருந்தாங்க. இப்போ எண்பது வீடியோ வரலும் இந்த ப்ரூஃபோட வீட்டில், ஆனால் உறுதிமொழி வாக்குமூலம், அதில் எண்பது வீடியோ வரலும் இவர் போட்டு எங்களை அசிங்கப்படுத்தி. நான் யாரையும் அசிங்கப்படுத்தணும் எண்ணமே இல்லையே. நான் யாரையும் அசிங்கமாக படுத்தியிருக்கேன்? இதில் எந்த விதமான அசிங்கம் இல்லையே. அவமதிச்சிருக்கேன், அநாகரிகமாக பேசியிருக்கேன், இல்லை அவதூறாக பேசியிருக்கேனா? இல்லையே. ஒன்றாவது ஒன்று சொல்லி நிமிஷம் மாத்திரமோ இல்லை. ஆனால் சாட்சி கையெழுத்து போட்டிருக்க அவருடைய சொத்துன்னு சொன்னதில்லை. அவர் இவரை நல்லா பொறுப்பாக பார்த்துக்கிடுவாருன்னு சொல்லுவார். யார்? இன்னாசி என்பவர் சொல்லுவார், மெல்கியூர் சுசியை நல்லா பொறுப்பாக பார்த்துக்கிறான்னு. மெல்கியூர் சுசி என்ன சொல்லுவார்? ஆலய சொத்தை பூரா இவர் காப்பாற்றி வச்சுருக்காருன்னு. ரெண்டு பேரும் போரிய வந்தாங்கன்னா சால்வையை போத்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் சால்வையை போத்திக்கிறாங்க. நல்லா பாருங்கள், அவருக்கு ஒருத்தர் போத்துவார், இன்னொருத்தருக்கு ஒருத்தர் போத்துவார். ஏன்னா ரெண்டு பயல்களுமே இங்கே என்ன வேலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்த்து முடிவு பண்ணிக்கணும். இப்போ இந்த சொத்துக்கள் அவனுடைய சொத்துன்னு அவன் சொல்லிட்டான். பத்திரம் ஆலய சொத்து, ஆலய நிதியிலேருந்து ஆலய உபயோகத்திற்கு வாங்கப்பட்ட கிரைய சொத்து, மூன்று சொத்து, மூணு ஏக்கர். இப்போ பாருங்கள், இவன் சாட்சி கையெழுத்து போட்டிருக்கான். இவன் ரெண்டு பேரும் சாட்சி கையெழுத்து போட்டிருக்கான். அவன் அவன் என்னால் தெரிஞ்சு செஞ்சானா தெரியாமல் செஞ்சானா, இப்போவாவது தெரிஞ்சுக்கிட்டானா தெரியலையான்னு தெரியலை.
அடுத்து சட்ட ரீதியான அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன வரும்னு தெரிஞ்சால் செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்கன்னு எனக்கும் தெரியல. அன்னை பிரிட்டோவாவது சொல்லிக்கலாம். அன்னை பிரிட்டோ தான் முத முதல்ல சொன்னது அவதூறு வழக்குன்னு. அதனால ஏன்னா நான் போய் போட முடியாது மேலே, இவன் போடுறவெல்லாம் போடுங்களா அப்புறம் தான் நான் போட முடியும்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆர்டர் எயிட் விதி ஆறு ஏயின் படி எதிர்கட்டு தாக்கல் பண்ணுறதுக்கு பிரதிவாதிக்கு உரிமை உண்டு. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சட்டத்தை நீங்கள் தெரிஞ்சு சொல்லிக்கங்க, யார்கிட்ட வேணாலும் சொல்லி கேட்டுக்கங்க. அதில் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கு, பிரதிவாதிக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கு. அதில் நானும் நஷ்ட ஈடு கேட்கறதுக்கு உரிமை கொடுத்துருக்கு. அந்த நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு, அப்படின்னா சார்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடக்கிறதுனால சார்பு நீதிமன்றத்தில் நான் எதிர்கட்டு தாக்கல் செய்கிறதுக்கு எனக்கு ப்ரொவிஷன் சட்டத்தில் இடம் கொடுத்துருக்கு. அதில் என்னுடைய ஆவணங்களை பூரா நான் தாக்கல் பண்ணணும். அந்த தாக்கல் பண்ணி நான் நஷ்டஈடு கேட்கறதுக்கு எனக்கு உரிமை கொடுத்துருக்கு. அந்த நஷ்டஈடு எவ்வளவுன்னா சார்பு நீதிமன்றமாக இருந்தால் ஒரு கோடி ரூபாய் வரலும் கேட்கலாம். அது நீங்களே முடிவு பண்ணிக்கங்க, நான் எவ்வளவு போடலாம்னு அண்ணன் டைம் கேட்கணும்னு நினச்சேன். அண்ணன் பிரிட்டோட கேட்டு என்னென்ன எவ்வளவுனே போடலாம்னு. ஏன்னா இவங்க போட்டிருக்கிறது எல்லாரும் கோயில் சொத்து அபகரிக்கணும்னு சொல்லிட்டாங்க, எல்லாரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அண்ணன் பிரிட்டோரும் சேகரும் சிங்கராஜனுக்கு புனித லோயலா இஞ்ஞாசியார் ஆலய நத்தமான இடத்தை உரிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்ட பத்திரம் வச்சுருக்கேன். பத்திரம் நகல் வச்சுருக்கேன், சாரி பத்திரம் இல்லை, பத்திரம் நகல் வச்சுருக்கேன். அப்போ இதில் யாருமே தவிக்க முடியாது, புரியுதுங்களா? இப்போ அண்ணன் மூவாயிரம் போட்டார், மச்சான் இவர் மிக்கல் மச்சான் வந்து ஐயாயிரம் போட்டார். சொத்தை திருடுன சொ சொத்தை அபகரித்த இஞ்ஞாசி ஐயாயிரம் போட்டிருக்காப்புல. நான் இப்போ பேசாமல் இருக்கும்போது இருந்த அந்த சுசி ஜெயபாலு பிலிப்பு பத்தாயிரம் போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து பத்தாயிரம் அவதூறு வழக்கு போட்டிருக்கோம், பத்தாயிரம் அவதூறு வழக்கு போட்டிருக்கோம், பத்தாயிரம் அவதூறு போட்டிருக்கோம், ஐயாயிரம் போட்டிருக்கோம், ஐயாயிரம் போட்டிருக்கேன், மூவாயிரம் போட்டிருக்கோம், மூவாயிரம் போட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. இந்த விசாரணையில் இன்ஸ்பெக்டர்கிட்ட இவர் போட்டோன்னே நான் கொடுத்துட போகிறேன், இவ்வளோ இருக்காரு வச்சு நான் தான் போட போகிறேன், ஒரு ஆளுக்கு பத்தாயிரம். அது பத்தாயிரம் போடலாமா, அஞ்சாயிரம் போடலாமா, மூவாயிரம் போடலாமான்னு அண்ணன் பிரிட்டு கூட தான் கேட்கணும். ஏன்னா அவர் மூவாயிரம் தான் போட்டார், அவர் கேட்டதே தான் இன்னொரு ஆள் ஐயாயிரம் கேட்டிருக்காரு. அவர் இவருக்கு மூவாயிரத்துக்கு தான் அவமா அவமானம் ஆகிப்போச்சு, அவருக்கு ஐயாயிரம் போச்சு. இன்னும் சம்மந்தம் இல்லாத ஒரு மூணு பேருக்கு பத்தாயிரம் ஆகிப்போச்சு. வேறு சொத்து சொத்து அபகரிக்கலை, சொத்து அவருடைய சொத்துன்னு சொல்லி கையெழுத்து போடுவார். ஒரு ஓட்டு விட்டு அருள் மச்சான் சொத்து உங்களுக்கு பாத்தியம் இல்லைன்னு சொல்லி அங்கே கையெழுத்து சாட்சி கையெழுத்து போடுவார். யார்? சேரு. இது இன்னொன்று, அருள் மச்சான்ட்ட வந்து என்ன கட்டாங்க உருத்து கட்டையா என்ன ஒப்பு ஒப்புதல் கட்டளைன்னு சொல்லிட்டு அதில் போட்டு அதுலையும் கையெழுத்து போடுவார். இப்படிலாம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாத்துலேயும் கையெழுத்து போடுவாங்க. இவங்க கையெழுத்து போடாது எதுவுமே இருக்காது. ஒரு கூட்டம் போடுவாங்க, அப்புறம் வந்து அதில் வந்து போடுவாங்க அஃபிடவிட் மூலமாக ஆலயத்துக்கு பாத்தியப்படுத்தணும்னு. அப்புறம் பிராதலையும் உறுதிமொழி வாக்குமூலத்துலையும் அந்த மாதிரி நான் சொல்லவே இல்லைன்னு சொல்லுவாங்க. சொல்லி வாட்ஸ்அப்பில் பரவி விட்டாங்க, அப்புறம் இங்கே சொல்லவே இல்லைன்னு சொல்லுவாங்க. த உங்கள்கிட்ட என்ன ஒன்றே ஒன்று கேட்குறேன் அப்படின்னா, எல்லாரும் தவறாமல் கோர்ட்டுக்கு வந்துடுங்க. யாரும் ஆப்சண்ட் ஆகிட்டு போயினா வழக்கு தள்ளுபடி ஆகிடுச்சுன்னா நான் கேட்குறேன், நான் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டதுக்கு இந்த ரெக்கார்டுகள் தயார் பண்ண செலவு பூரா வீணாக போயிடும். நீங்கள் எல்லாரும் தப்பி தவறி எந்த ஒரு காரணத்துக்காக இருந்தாலும் வராமல் இருந்துடாதீங்க. எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துருப்பா சுசி, நீ கூட்டிகிட்டு வந்து, ஏன்னா நீ தான் கூட்டிகிட்டு வரணும். ஏன்னா சொத்து அபகரிகள் இல்லை, நிச்சயம் அடமானம் வைக்கிறதுல கையெழுத்து போடல இல்லை, பெட்ரோல் பங்கு வைக்கலையே ஐம்பதாயிரம் சொல்லி பத்தாயிரம் சொல்லிவிட்டு ஆயிரம் ரூபா இன்னசி கொடுக்க சொல்லிக்கல, பெட்ரோல் பங்கு வைக்க முடிஞ்சு உங்களால்? வைக்க முடியாது. ஏன்னா அது பெட்டிஷன் போட்டு அது எனக்கு லெட்ரு கொடுத்துட்டாங்க இங்கேருந்து, நாங்கள் பெட்ரோல் பங்கு வைக்கலேன்னு சொல்லிட்டு எனக்கு லெட்ரு கொடுத்துட்டாங்க. ஆ நீ எந்த ஒரு செயலை ஒரு செய்ய போனாலும் நீ ஆலயத்துக்கு சம்மந்தப்பட்ட செயலாம் ஆலயத்துக்காகவே நீ செய், நான் குறுக்க வரவே மாட்டேன். நீ ஆலயம் இல்லாமல் நீ அடாவடித்தனம், நீ இந்த ரவுடிசம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இந்த என்னை வீட்டில் வந்து ரெண்டு மூணு தடவை வந்து இல்லை மிரட்டல் விரட்டெல்லாம் முட்டியல்ல, அந்த மாதிரியெல்லாம் பண்ணுனா நான் பண்ணிய மாட்டேன். நான் எனக்கு பேச தெரியாது, நான் பேப்பரில் தான் பேசுவேன். அதே நேரத்தில் எனக்கு கெட்ட வார்த்தை பேச தெரியாது. என் குடும்பத்தில் நான் எங்கே கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டதில்லை. இந்த அன்னைக்கெல்லாம் இந்த தெரு நாய்கள்லாம் ஓட்டியாந்து விட்டு கத்த விட்டியல்ல, அந்த மாதிரிலாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நாங்களாம் குலைக்க விட்டிய கொண்டாந்து கொண்டாந்து குலைக்க விடுவிய. அது எனக்கு ஒரே ஒரு மனவேதனை என்ன அப்படின்னா, ஒரு நேர்மையாக எந்த ஒரு ஆலயத்துக்காக நான் செயல்படுறவனே அந்த சொத்தை அபகரித்து இஞ்ஞாசி இன்ஸ்பெக்டருக்கு முன்னாடி உன் குடும்பமே அழிஞ்சு போயிரும்னு என் ஒய்ஃபு என் பொண்டாட்டி சொன்னாப்பிள்ளைன்னு சொன்னாப்பிள்ளை, அதுதான் நான் மனசு ரொம்ப நொந்து போயிட்டேன். சட்ட ரீதியாக நீங்கள் செய்கிறீங்க, நான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், பேப்பரில் பேசுகிறேன், கோர்ட்டு இருக்குது, இப்போ காவல் நிலையம் இருக்குது, அதில் முறையிடறோம், ஏதோ விமோசனத்தை பார்த்துக்கிறதுக்கு. குடும்பத்தை பற்றி பேசி இழுத்தி நீ பேசுனீங்கன்னா எப்படி வந்து என்ன ஜீரணம், எப்படி ஜீரணிக்க முடியும்? ஒரு மனிதனுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குங்க. சொத்து அபகரிக்கலன்னு சொல்கிறேன், வழக்கு நடந்துச்சு, இல்லை எக்ஸ்பர்ட்டி ஆச்சு, ஆலய சொத்து கோயிலுக்கு வந்துருச்சு, ஆலயத்துக்கு வந்துருச்சே, நீ தானே அபகரிச்சாலு, ஆலயத்துக்கு வந்துருச்சே, போன மாதமே எக்ஸ்பர்ட்டி ஆகி போச்சே. தொண்ணூறு நாள் தான் உங்களுக்கு டைம் நீங்கள் பதில் கொடுக்கறதுக்கு. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள் பா கொடுத்தாங்க இந்த கோர்ட்டு பார்த்து உனக்கு சான்ஸ் நூற்றி முப்பது ஐம்பத்தி ரெண்டு நாள். ஏன் நான் ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நல்லவன் நாலு பேரோடவே இருந்து பரலோகத்துக்கு போகிறது எவ்வளோதோ மேலும்.
உங்களை சொல்லலப்பா, நான் என்னை பற்றி சொல்கிறேன். நல்லவன் நாலு பேரோட உடந்தையாக இருந்து அவரோட நல்ல செயலை செஞ்சு பரலோகத்துக்கு போகிறது மேல். ஆனால் உங்களை பற்றி நான் குறை சொல்ல வரல. நீங்கள் எப்படி வேணாலும் செய்யுங்க, நீங்கள் கூட்டம் சேர்த்துக்குவீங்க, அப்புறம் அங்கிட்டு போகிறேன் இங்கிட்டு போகிறேன்னா ஒன்றொன்னா நீங்கள் ஸ்ட்ரென்த்தை சேர்த்துக்கிட்டு எனக்கு அதனால ஒன்றும் பயம் ஒன்றும் இல்லை. சரி, இன்றைக்கி எல்லாம் பேசுனது பூரா பொதுவானதாகவே பேசிட்டோம். நான் இப்போ இன்றைக்கி பேச வந்தது ஒரு நாள் கேள்வியும் பதிலும், கேள்வியும் ஆவணத்துடன் கூடிய பதிலும். இந்த ஆவணம் கட்டு வச்சிருந்தில்ல, இந்த ஆவணக்கட்டு இதில் கொஞ்சம் நஞ்சம் ஆவணங்கள் இல்லை. ஆமாம், அதில் ஒன்று ஒன்று ஒவ்வொரு நாளுக்கும் ஒன்று கூட சொல்லலாம்னு பார்த்தா டைம் அதிகமாகி போச்சு. அடுத்த பதிவை பார்ப்போம். மக்களுக்கு நன்றி.